நூற்றாண்டுகளின் மௌனத்தை கிழித்து, காலத்தின் மறைப்பை உடைத்து இன்று வாழும் ஒரு அதிசயம். இங்கே ஒவ்வொரு சிற்பமும் ஒரு வரலாற்றை முணுமுணுக்கிறது. ஒவ்வொரு விளக்கும் ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. மனித பாவங்களை கழுவும் மன்னிப்பின் நதி, ஆன்மாக்களை புனிதமாக்கும் தெய்வீக சக்தி. இது வெறும் கோவில் அல்ல, இது தெய்வத்தின் கருணை தங்கிய திருக்கோவில். இதுதான் புகழ்மிக்க மன்னீஸ்வரர் ஆலயம். அனைவருக்கும் வணக்கம். வரலாறு நாம் படித்து முடித்த ஒரு புத்தகம் அல்ல, அது இன்னும் எழுதப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு கையெழுத்து பிரதி. மன்னர்களின் திட்டங்கள், கோவிலின் குறியீடுகள், பல தமிழ் இலக்கியங்களின் ஞானம், இவை அனைத்தும் காலத்தின் மறுபக்கத்தில் நமக்காக காத்திருக்கும் ஒரு புதிர்கள். அந்த புதிர்களை துலாவுவதற்கான ஒரு பயணமே கலியுகம்.
கற்பனைக்கு இடமில்லை, ஆனால் ஆதாரங்களுக்கு மதிப்புண்டு. சாசனங்கள், தொல்பொருள் ஆய்வுகள், அகழ்வாராய்ச்சி அறிக்கைகள் இவற்றின் அடிப்படையில் நாங்கள் வரலாற்றை மீண்டும் கட்டமைக்கிறோம். எங்களுடன் இணைந்திருங்கள். ஒவ்வொரு காணொலியும் ஒரு காலப்பயணம்.
அன்னூர் இந்த புனித மண்ணில் ஐந்துக்கும் மேற்பட்ட நூற்றாண்டுகளாக அதன் பக்தியின் வரலாற்றை அனைவருக்கும் வெளிப்படுத்திய ஒரு கோவில். மனித கைகளால் கட்டப்படாத, பூமியால் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு தெய்வீக இடம். இதுதான் மன்னீஸ்வரர் என்னும் கடவுளின் புனித இடம். ஒரு வேடனை மன்னித்தவர் இன்று மனித குலம் முழுவதையும் மன்னிக்க இங்கேயே தங்கியிருக்கிறார். கருவறையின் அடர்ந்த அமைதியில் கைலாச விமானத்தின் கீழ் சுயம்பாக ஒரு லிங்கம் வீற்றிருக்கிறது. பரம்பொருளின் ஒரு வடிவம் இயற்கையாகவே பூமியிலிருந்து உருவானது. அதன் மேற்பரப்பு மண்ணின் நிறத்தை ஏந்தியிருக்கிறது. அதன் பக்கங்களில் தெய்வீக இறகுகளைப் போன்ற குறிகள். பக்தியுடன் பார்க்கும்போது அது கருடனே அங்கே என்றென்றும் தியானத்தில் உலகை காத்து கொண்டிருப்பது போல தோன்றும். கருடனின் கண்கள் கூர்மையானது, சிறிய செயல்களையும் உன்னிப்பாக கவனிக்கக்கூடியது. அதே போல்தான் சிவபெருமானும். நாத்தஸ்ய கஷ்டித் பாப்பம் கர்த்தும் சக்னோதி கூயம். ஆனால் இறைவனின் பார்வை கண்டிப்பதற்கல்ல, விழிப்பூட்டுவதற்காக. ஒரு இதயம் உண்மையாக வருந்தி மன்னிப்பை நாடினால் மன்னீஸ்வரர் கருணை தவழ்ந்த கண்களுடன் பாவங்களின் சுமையிலிருந்து விடுவிப்பார். லிங்கத்தின் மேல் பகுதியில் இன்றும் இரண்டு தொன்மையான காயங்கள் தெளிவாக காணப்படுகின்றன. ஒரு காலத்தில் லிங்கத்தை சங்கிலியால் இழுக்க முயன்றதின் தடமும் அதனை வெட்டிய கோடாலியின் காயமும், இந்த இரண்டும் ஒரு வேட்டைக்காரனின் வாழ்க்கையை மாற்றிய அந்த அதிசயத்திற்கு மௌன சாட்சிகளாக நிற்கின்றன.
இந்த கோவில் சோழர்களின் சிற்பக்கலைக்கான உயிரோவியம், தமிழ் நிலத்தின் பெருமையை சொல்வதாய் அமைந்த கட்டிடக்கலை. மூலவர் மணீஸ்வரர் கோவிலின் மேற்கு திசையில் அருள்பாலிக்கிறார். ஏழு தளங்களாக எழுந்திருக்கும் ராஜகோபுரம் அண்டத்தின் ஏழு நிலைகளையும் குறிக்கும் மர்ம சின்னமாக திகழ்கிறது. அதன் கிரனைட் தூண்களில் நந்தி, தட்சிணாமூர்த்தி மற்றும் தெய்வக காவலர்கள் அழகாக செதுக்கப்பட்டுள்ளனர். கருவறை மீது எழுந்தரிக்கும் கைலாச விமானம் மவுண்ட் கைலாசத்தை பரமபதமான ஒத்தியிருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஆலய சுவற்றில் காணப்படும் நாற்பத்தொன்று தொன்மையான கல்வெட்டுகள் நூற்றாண்டுகளாக நிலைத்த நம்பிக்கையின் கதைகளை சொல்கின்றன. நிலங்கள், பொன், கால்நடைகள் என வழங்கப்பட்ட அரசர்களும் பக்தர்களும் செய்த தானங்களை பதிவு செய்துள்ளன. இங்குள்ள ஒவ்வொரு கல்லும் ஒவ்வொரு சின்னமும் நித்தியத்தில் செதுக்கப்பட்ட ஒரு நாகரிகத்தின் செவி மடக்காத குரல்களைப் போல பேசுகின்றன. இதுதான் வன்னி மரம். கோவிலின் தல விருட்சம் என்றும் புனித மரம் என்றும் அழைக்கப்படுகிறது. வரலாற்றுப்படி இது ஒரு சாதாரண மரம் அல்ல. அந்த அதிசயத்திற்கே நேரடி சாட்சியாக நிற்கும் மரம். இந்த வன்னி மரத்தின் அடியில் ஏழு பாம்பு உருவங்கள், சர்ப்பராஜ சிலைகள் வழிபாட்டுக்காக அமைக்கப்பட்டுள்ளன. பக்தர்கள் இங்கு வந்து முன்னைய பிறவிகளில் ஏற்பட்ட சர்ப்பதோஷங்களிலிருந்து விடுபட வழிபடுகின்றனர்.
ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆண்டுகளுக்கு முன்பு இந்நிலம் வன்னி மரங்களால் சூழப்பட்டிருந்தன. இந்நிலத்தில் அன்னி என்ற பெயர் கொண்ட எளியவேடன் சிவபெருமானை வழிபட்டு வாழ்ந்து வந்தான். தான் செய்யும் பாவங்களை அறியாமல் விலங்குகளை வேட்டையாடி வந்தான். ஒரு நாள் வேட்டையாடி உண்ண எதுவும் கிடைக்காமல் மரங்களின் வேரை வெட்டி உண்ண முயன்றான். எத்தனை முறைதான் வெட்டினாலும் வேர் குறையவே இல்லை. திடீரென அவ்வேரிலிருந்து ரத்தம் வடியத் தொடங்கியது. அப்பொழுது வானிலிருந்து ஒரு ஒளி ஒலித்தது.
அன்னி, அறியாமையில் நீ செய்த பாவம் என்று மன்னிக்கப்பட்டது. பின்னர் அதிர்ச்சியும் பக்தியும் அவனை நடுங்க வைத்தன. உடனே அன்னி தன் கோடாரியை கீழே விட்டு ராஜாவிடம் ஓடிச் சென்று நடந்ததை கூறினான். ராஜா தன் மக்களுடன் வந்து நிலத்தை தோண்டிய போது மண்ணின் கீழ் ஒரு லிங்கம் காணப்பட்டது. மக்கள் அதை நகர்த்த முயன்றனர், ஆனால் முடியவில்லை. அன்றிரவு சிவபெருமான் ராஜாவின் கனவில் தோன்றி, என்னை நகர்த்தாதே, மன்னிப்பை நாடி வரும் அனைவருக்காக நான் இங்கேயே தங்கியிருப்பேன். பின்னர் சிவபெருமானின் ஆணைக்கேற்ப மன்னர் இங்கே கோவிலை எழுப்பினார்.
அன்னியை மன்னித்ததால் அன்னீஸ்வரர், பின்னர் மன்னீஸ்வரர் ஆனார். மன்னீஸ்வரரின் அருகே அம்பாள் அருந்ததி செல்வி அமர்ந்திருக்கிறாள். அவள் ஆன்மாவிற்கு அமைதியும் அன்பும் சமநிலையும் தரும் தெய்வீகத்தாய். ஒவ்வொரு அமாவாசையிலும் இங்கே சிறப்பு பூஜைகள் நடக்கின்றன. வெள்ளிக்கிழமைகளில் ஊஞ்சல் உற்சவம். அப்போது கோவில் இசையிலும் மலரிலும் நிறைந்து காட்சியளிக்கிறது. இந்த புனித நிகழ்வை கண்ணார கண்டு வணங்குபவர்களுக்கு இனிய திருமண வாழ்வும் வீட்டில் சாந்தியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பழைய கல்வெட்டுகள் இந்த கிராமத்தை மேற்றிலை தஞ்சாவூர் என்று அழைக்கின்றன. கோவிலின் ஏழு நிலை ராஜகோபுரத்தின் அருகே சூரியன் மற்றும் சந்திரனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சந்நிதிகள் உள்ளன. ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் பக்தர்கள் காலையில் சூரிய பகவானை வழிபடுகிறார்கள். திங்கட்கிழமைகளில் சந்திர பகவானுக்கு பிரார்த்தனைகள் செய்யப்படுகின்றன. நவகிரக மண்டபத்தின் உள்ளே ஒன்பது கிரக தெய்வங்களும் சூரியனை நோக்கி நிற்கின்றன. பிரபஞ்சத்தில் ஒளி, உண்மை மற்றும் சமநிலையை குறிக்கும் சன்னீஸ்வரர், அதாவது சனி கிரகம், தனது சொந்த சந்நிதியை கொண்டுள்ளது. ஐநூறு வருடங்களுக்கும் மேலாக இந்த புனித சடங்கு இடைவிடாமல் தொடர்கிறது. பக்தர்கள் இருபத்தோரு விளக்குகளை ஏற்றி கோவிலை இருபத்தோரு சுற்றுகள் சுற்றுகிறார்கள். ஒவ்வொரு விளக்கும் ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொரு சுற்றும் மன்னிப்பை நோக்கிய ஒரு படி. ஒரு ஆத்மாவின் இருபத்தோரு பிறப்புகளை இந்த இருபத்தோரு விளக்குகள் குறிக்கின்றன என்று நம்பப்படுகிறது. உண்மையான மனத்திரும்பலுடன் இந்த வழிபாட்டை செய்பவரின் பாவங்கள் கழுவப்பட்டு அவரது வாழ்க்கை பாதை தெய்வீக ஒளியால் பிரகாசிக்கும்.
தீபம் ஞானப்பிரதம் சாந்திம் தத்தாதி சிவசானித்தம்.
இதுதான் இந்த கோவில் நமக்கு சொல்லும் நித்தியமான செய்தி. மன்னிப்புக்கு மிகப்பெரிய பாவம் எதுவும் இல்லை. கடவுளின் ஒளியை அடைய எந்த இதயமும் மிக தொலைந்து விடவில்லை. சிவ ஓம் ஓம் நம சிவாய. அதனால்தான் இந்த வரலாறு இன்றும் உயிரோட்டமாக இருக்கிறது. ஒரு வேடனின் மனத்திரும்பலில் தொடங்கிய இந்த கோவில் இன்றும் கருணை மற்றும் புது வாழ்வின் சின்னமாக நிற்கிறது. இது வெறும் நம்பிக்கையின் கதை அல்ல. இது மன்னிப்பு, சமாதானம் மற்றும் தெய்வீகத்தை நோக்கிய மனித குலத்தின் முடிவில்லாத பயணத்தின் கதை. இதுவே அன்னூர் மன்னீஸ்வரர் கோவிலின் அமர்த்துவமான கீதம்.